Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் காட்டுப்பாக்கத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பு.
Audio Jungle.
திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களுடன் சேர்ந்து காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள வாக்காளர்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் வாக்கு சேகரிக்க வந்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் காட்டுப்பாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து திமுக மாவட்ட செயலாளர் ஆவடி நாசர், பூந்தமல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி, காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ அருள் அன்பரசு, காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் இமயா கக்கன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அருண் கௌதமன் ஆகியோருடன் பிரச்சார வாகனத்தில் சென்றபடி இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களுடன் இணைந்து காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள வாக்காளர்களை சந்தித்து கை சின்னத்தில் வாக்குகள் கேட்டார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அருண் கௌதமன், அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சென்னை மண்டல அமைப்பு செயலாளர் கக்கன், காட்டுப்பாக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் சுரேஷ், நிர்வாகிகள் சுமன், மணி, பிரகாஷ் மற்றும் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆகியோர் வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளரை சிறப்பான முறையில் வரவேற்று அவருடன் சேர்ந்து இருசக்கர வாகனத்தில் வீதி வீதியாக சென்று காட்டுப்பாக்கம் ஊராட்சி முழுவதும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
மதச்சார்பற்ற இந்தியா கூட்டணி சார்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தில் வேட்பாளராக சசிகாந்த் செந்தில் அவர்கள் இன்றைக்கு களத்தில் இறங்கி இன்றைக்கு பூந்தமல்லி ஒன்றியத்திலும் பூந்தமல்லி நகரத்திலும் வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கின்றார். அவர் மாவட்ட ஆட்சி பணியில் இருந்து இந்த 10 ஆண்டு காலம் மத்திய அரசை ஆள்கின்ற பாஜக கும்பல், பாசிச கும்பலை வெளியேற்ற வேண்டும். அவருடைய ஆட்சி முறையில் மக்களுக்கு எந்த விதமான நல்ல திட்டங்களையும் கொண்டு வரல. அடித்தட்டு மக்களுடைய நிலைமைகளை மிக நெருக்கடிக்குள்ளாக்கி கேள்விக்குறியாக்கி இருக்கின்றார்கள். அந்த ஒரு காரணத்திற்காகவே இந்த தேசம் ஜனநாயகத்தையும் இந்த இந்திய அரசியல் சட்டத்தையும் பன்முகத்தன்மையும் பாதுகாக்க வேண்டும். இப்படியே இந்த போக்கை விட்டால் அது ஒரு சர்வதிகார போக்காக மாறும். பாசிச கும்பல் இது போன்ற செயல் திட்டங்களை வகிக்கிறது என்பதற்காகவே நம்முடைய வேட்பாளர் மாவட்ட ஆட்சியர் பதவியை கூட தூக்கி எறிந்துவிட்டு அடுத்த தலைமுறைக்கு, இளைஞர்களுக்கு, மக்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை உருவாக்க வேண்டும், இந்த மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு திட்டத்தோடு அவர் மக்களுக்காக பணியாற்றுவதற்கு களம் இறங்கி இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வேட்பாளர் தான். படித்தவர், மாவட்ட ஆட்சியர், மக்களின் நலனில் அக்கறை கொண்டவர், மக்களுக்கு தொண்டாற்றவும் சேவை செய்வதற்காகவே தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்து இன்றைக்கு மக்களுக்கு பணியாற்றுவதற்கு களம் இறங்குகின்ற வேட்பாளர் அண்ணன் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு கூட்டணி கட்சிகள் இறங்கி செயலாற்றுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் வாக்குக்கு மேலாக அளித்து அவர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று அடிப்படையில் அனைத்து கட்சியும் ஒருங்கிணைந்து அவருடைய தேகத்துக்கு செயலாற்றுவோம் என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அனைவரும் அவருக்காக வீதியாக சென்று மக்களை சந்தித்து காட்டுப்பாக்கம் முகாமை சேர்ந்தவர்கள், ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இணைந்து ஒவ்வொருவரும் மக்களை சந்தித்து இந்த 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய அராஜக போக்கை விளக்கம் சொல்லி அவர்கள் வாக்கு சேகரிக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் நாம் அண்ணன் சசிகாந்த் அவர்களை வெற்றி பெற செய்வோம் என்று இந்த நேரத்தில் இந்தியா கூட்டணி சார்பாக அனைத்து கட்சி தோழர்களும் ஒருங்கிணைந்து செயலாற்றுகின்றார்கள் தேக உணர்வோடு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.